ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வின்டர் சீசனுக்கு சூப்பர் ஹெல்த்தியான yellow pumpkin soup தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த soup பர்டிகுலராக கான்ஸ்டிபேஷனுக்கு, ஐ ஹெல்த், ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போது soup பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து சோக் பண்ணி வச்சிடலாம். இந்த சூப்பில் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து நேச்சுரல் பீஸ் ஆட் பண்ணுறது நல்லது. பட் எனக்கு கிடைக்காததுனால ஃப்ரோசன் green peas வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஃப்ரோசன் green peas வந்து ஒரு 2 விசில் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். கூட வந்து சால்ட் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த pumpkin soup வந்து பர்டிகுலராக பீட்டா கெரட்டின் ரிச்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம soup பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து பட்டர் ஆட் பண்ணிவிட்டு சீரகம், மிளகு இதை தாளித்ததுக்கப்புறமா வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா yellow pumpkin வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் வதக்கிட்டு அது வந்து ஃபுல்லாக குக் ஆகக்கூடாது. அதுக்கு முன்னாடி வந்து வாட்டர் ஆட் பண்ணி இதை வந்து பாயில் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பாயில் ஆகி இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் மஷியாக வந்து குக் ஆகி வரணும். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஆறுனதுக்கப்புறம் அடிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கேஷ்யூஸ் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, கேஷ்யூஸ், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு பம்கின் வந்து ஆறிடுச்சு. ஸோ அதையும் வந்து மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கலாம். பம்கின் கிரைண்ட் பண்ணும்போது நீங்கள் நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் soup கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பம்கினை வந்து அகெயின் நம்ம அந்த கடாயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணியிருக்கிற கேஷ்யூ பீஸ், அதுக்கப்புறமா கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்த பேஸ்ட் வந்து ஃபுல்லாகவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் குக் பண்ண பீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், கொஞ்சம் சர்வ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அதையுமே ஒரு கப் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நமக்கு கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா வாமான இந்த soup வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த soup கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கார்னிஷிங்க்கு கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த soup உங்களோட எலும்புகளையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு கொடுத்து பாருங்கள், வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.